Father, எனக்கு ஒரு டவுட்.
கத்தோலிக்க டவுட்ஸ் 1. Father, இந்த பிரிவினை சபையார் நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கையைப் பற்றி பல தவறான விமர்சனங்களை செய்கின்றார்கள் இல்லையா Father? அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் நம்முடைய கத்தோலிக்க சரித்திரம், பாரம்பரியம், கத்தோலிக்கம் பரவின முறை என்பது போல பல விஷயங்களை தேடி தேடி படித்தேன் Father. ஆனால் படிக்க படிக்க எனக்கும் சில டவுட்ஸ் வருகின்றது Father. நீங்க கொஞ்சம் என்னுடைய சந்தேகங்களை கிளியர் செய்தால் என்னை கேள்வி கேட்கின்ற எல்லாருக்கும் சரியான பதிலடி கொடுக்க எனக்கு உதவியா இருக்கும் Father. என்னுடைய ஃபர்ஸ்ட் டவுட் என்னவென்றால், நம்ம திருச்சபைக்கு ஏன் Father ரோமன் கத்தோலிக்க திருச்சபை என்று பெயர் வந்தது? திருவிவிலியத்தில் அந்தியோகியாவில்தான் முதல் முறையாக சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்னும் பெயரைப் பெற்றார்கள் என்று திருத்தூதர் பணிகள் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். அப்படி என்றால் ரோம திருச்சபையை ரோமன் கிறிஸ்தவ திருச்சபை என்று தானே அழைக்க வேண்டும்? எதற்காக ரோமன் கத்தோலிக்க திருச்சபை என்று அழைக்கின்றோம் Father? அந்தியோகியாவில்தான் முதல் முறையாக சீடர்கள் கத்தோலிக்கர்கள் என்னும் பெயரைப் பெற்றார்கள் என்று திருவிவிலியத்தில் சொல்லப்படவில்லையே Father. பின் ஏன் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை என்று அழைக்கின்றோம்? சரி, இந்த கத்தோலிக்கம் என்ற வார்த்தை எங்கிருந்துதான் வந்தது Father? கத்தோலிக்கம் என்றால் என்ன, அதன் அர்த்தம் என்னவென்று தேடி பார்த்தேன் Father. கத்தோலிக்கம் என்றால் பலவகையான விஷயங்களை உள்ளடக்கியது என்று கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி சொல்லுகின்றது. ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி உலகளாவிய, பல்வேறு பரந்த, அனைத்தையும் உள்ளடக்கியது என்று சொல்லுகின்றது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் including many different types of thing, including a wide variety of things, all embracing, all inclusive என்று அர்த்தம். கிறிஸ்தவம் என்றால் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளின் அடிப்படையிலான மதம் என்று கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி சொல்கின்றது. ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி கிறிஸ்தவம் அல்லது அதன் போதனைகள் தொடர்புடையது என்று சொல்கின்றது. அட என்னடா இது, இரண்டிற்கும் வேறு வேறு அர்த்தம் போடப்பட்டிருக்கின்றதே, இதில் எது சரியானது என்று யோசித்து பார்க்கும்போது கிறிஸ்தவம் உலகத்தோடு கலந்து போக கூடாது என்று எங்கேயோ படித்த ஞாபகம் வந்தது Father. அதனால் நம்முடைய திருவிவிலியத்தில் அதை பற்றி தேடி பார்த்தேன். கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று திருவிவிலியம் இப்படித்தான் சொல்கின்றது Father. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், தூய மக்களினத்தினவர். 1 பேதுரு 2:9. நீங்கள் ஆண்டவரின் தூய மக்களினம். இணைச்சட்டம் 14:2. நீங்கள் உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. யோவான் 15:19. வேற்றினத்தவரின் அருவருப்பான செயல்களை கற்றுக்கொள்ளாதே.
இணைச்சட்டம் 18:9. இந்த உலகத்தின் போக்கின் படி ஒழுகாதீர்கள். உரோமையர் 12:2. உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். 1 யோவான் 2:15. அதாவது கிறிஸ்தவம் என்பது உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட, அதாவது உலக வழக்கத்தோடு கலந்து போகாத தூய வாழ்வு வாழ்வது என்று திருவிவிலியம் சொல்கின்றது Father. ஆனால் கத்தோலிக்கம் என்றால் அனைத்தையும் உள்ளடக்கிய, அனைத்தும் உட்பட்ட, தாராளவாத கொள்கையோடு பலவகையான விஷயங்களை உள்ளடக்கிய வாழ்வு வாழ்வது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது including many different types of thing, including a wide variety of things, all embracing, all inclusive என்று இருக்கின்றது. என்ன Father? இது இரண்டும் வேறு வேறு விஷயங்களை சொல்லுகின்றதே. கிறிஸ்தவ திருச்சபை என்றால் கிறிஸ்தவம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். கத்தோலிக்கம் சொல்வது போல பல வகையான விஷயங்களோ அனைத்தையும் உள்ளடக்கிய காரியங்களோ இருக்க கூடாதில்லையா Father? அப்படியானால் கத்தோலிக்கத்தில் கிறிஸ்தவம் என்பதை தவிர வேறே பல வகையான விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றதா Father? அப்படியென்றால் கிறிஸ்தவமும் கத்தோலிக்கமும் ஒன்று இல்லையா Father? டவுட் 2. கத்தோலிக்கத்தில் பேகன் சின்னங்களா? அதாவது கத்தோலிக்கத்தில் அந்நிய மத சின்னங்களா? விரைவில். டிஸ்க்ளைமர்: இந்த கத்தோலிக்க டவுட் சீரீஸ் கத்தோலிக்கர்களுக்கு எதிரானதோ அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் நோக்கத்திலோ வெளியிடப்படவில்லை. பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு விரோதமான சில கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து பிறப்பால் கத்தோலிக்கர்களான எங்களுக்கு எழுந்த டவுட்ஸ்களுக்கு பதில் தேடும் முயற்சியே இந்த Father எனக்கு ஒரு டவுட் சீரிஸ். இந்த சீரிஸில் வழக்கமாக கத்தோலிக்கர்களிடம் கேட்கப்படும் சிலை வழிபாடு, மாதா வழிபாடு போன்ற பழைய விஷயங்களை பேசாமல் அதிகம் பேசப்படாத, கவனிக்கப்படாத சில விஷயங்களை பேச உள்ளோம். கத்தோலிக்கர்களின் பக்தி, அர்ப்பணிப்பு, கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் என்று மற்ற அனைத்து கிறிஸ்தவ பிரிவினர்களைக் காட்டிலும் பல மேன்மைகள் இருந்தாலும் அவர்களை திசை திருப்பும் சில நம்பிக்கைகளை களைவதை குறித்தும் கத்தோலிக்கர்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இது என நாங்கள் நம்பும் கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றோம். ஏற்றுக்கொள்வதும் தள்ளிவிடுவதும் உங்கள் விருப்பம். சிந்தித்து உண்மையான பாரத்தோடும் மாண்போடும் எழுப்பப்படும் எந்த கேள்விகளுக்கும் பதில் அளிக்க காத்திருக்கின்றோம். மாறாக வீண் தர்க்கங்களுக்கு எங்கள் பதில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கக் கடவன் என்பதே. கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்புவதால் நாங்கள் கத்தோலிக்கத்திற்கு எதிரான சபை பிரிவினர் என்று முடிவு செய்து விடாதீர்கள். தொடர்ந்து ஐயா எனக்கு ஒரு டவுட் என்று CSI churches குறித்தும், பாஸ்டர் எனக்கு ஒரு டவுட் என்று independent churches, evangelists, worship leaders பற்றியும் கர்த்தருக்கு சித்தமானால் காணொளிகளை அடுத்தடுத்து வெளியிடுவோம். இணைந்திருங்கள் எங்களோடு அதுவரை.
Father, எனக்கு ஒரு டவுட்டு.